என்ன கோல்டா பிளாட்டினமா?
நருட்டோ பார்த்துட்டேன்னு Platinum
Awi village.
ம்.
சரி,
நைட் மேர் போனமா?
சூப்பர்.
குதிக்கிறது, கத்தி. ஓகே, ஏரோ. எது எது எதுக்குன்னே மறந்துடுச்சு.
ஓகே. அதுக்குள்ள போய் கில் ஸ்டீல் பண்றாங்க. வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டியாடா பாலாஜி?
Dead struck from a distance.
ஏ வேற எவனாச்சும் இருந்தா கண்டுபிடிச்சு சொல்லுங்கடா. அந்த ஸ்டோரி ஆடி முடிச்சு விட்டுருவோம்.
எந்த ஸ்டோரிடா?
நம்ம அது பேர் என்ன?
நம்ம ஸ்ரீவர்சன்
யார் அது? ஸ்ரீவர்ஷன்.
பிரவீன்
Ghost returned the Oni to its realm.
Balaji நீ லைட்னிங் போட்டதை பார்க்கலடா.
பிரகதீஷ் மேல வந்துச்சுன்னா கரெக்டாக.
இப்போ ஏன் வைஃபைல வர மாட்டேங்குது?
பிரகதீஷ், லைஃப் இல்லை உனக்கு, வா.
லைஃப் வேணும் இதான் சொல்ல வந்தியா?
ஐயோ, அடிக்கிறது அடிக்கிறதா?
நான் அடிக்க மறந்துட்டேன்.
ஓகே. ஏய், எவனோ வரான்டா.
ஏய் மறந்துட்டேன்டா இது இருக்கும்னு. சரி ஸ்ட்ரீம் ஆகல இல்லடா பாலாஜி?
ஸ்ட்ரீம் ஆகலை. நான் வந்து ரெக்கார்ட் போட்டிருக்கானா? ஆஃப் பண்ணுமா?
A ghost down an Oni.
ஏய், காப்பாத்துங்கடா என்ன. பிளாட்டினம் தானே இது?
ஆமா.
ஆமா.
சரி, என்னை ரிவைவ் பண்ணுங்க, ரிவைவ்.
வரேன் வரேன். முதல் ரிவைவ் நீ தானே?
ஆமாம்,
எப்படி ரிவைவ் பண்ணும்?
கிட்ட போ, ஒருத்தன் அடிப்பான் பார்த்து.
Ghost
அதுதான் இதுதான்.
ரெண்டாவது ரிவைவ். ஏய்,
பண்ணியாடா ரிவைவ்?
A ghost sat on the verge of death.
ஆ என்னையும் பண்ணு.
இதுதான்
தனியா ஃபார்ம்ல போய் இது பண்ண
நான் எடுத்துக்கிறேன், லைஃப் இல்லை.
பிளாட்டினம்னு தெரியாம தனியா போய்
ஏய் நான் எல்லாரையும் முடிச்சிட்டேன்டா.
நம்பி நான் வந்து
பாரு, எல்லாருக்கும் லைஃப் கம்மியாக தான் இருக்கு. நீ வந்து ஈஸியாக கில் எடுத்துக்கலாம்.
இப்படிலாம் கில் எடுக்கிற ஆளாடா.
The Oni's beating heart became silent.
அப்பான்னு ஒண்ணு இருக்குல்ல, மறந்தே போச்சுடா.
அவனே செத்துட்டுமா?
ஏ காப்பாத்துங்கடா வந்து.
நல்லா நல்லா ஆடும்போது தான் இந்த இது வராது போல. ப்ராட்காஸ்ட் ஃபெயில்டுன்னு வந்துருச்சு. அவி
பாட்காஸ்ட் ஃபெயில், ஸ்ட்ரீமிங் ஃபெயில் ஆயிடுச்சா?
ப்ராட் ஆமா ஆமா.
Please help me. டேய் அங்கே தானே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
கீழே என்னடா பண்ற?
ஸ்மோக் போட மாட்டியா?
Ghosts never left their wounded.
அவனை நான் இது போடுறேன், அது வரைக்கும் அவனை தாக்கு பிடி.
இரு இரு இரு. நீ என்ன போடுற?
அமீபா
ப்ராட்காஸ்ட்
ப்ராட்காஸ்ட். டேய் இங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ப்ராட்காஸ்ட்
ஓ யாரு நீ?
That was too close.
That was too close. Yes
அவனை ஆடுறா.
ப்ராட்காஸ்ட் யாராவது போட்டிருக்கீங்களா?
Oni breathed its final breath.
நான் போடலான்னு வந்தேன், அதுக்குள்ள பாலாஜி out ஆயிட்டான்.
<laughs>
இது எனக்கு எதுவும் பப்ளிக் தான் broadcast.
இன்னும் ரெட் டெட் Redemption ஆன்லைனே இருக்கு.
You're currently in a party. Do you want to include audio broadcast?
yes.
நீ கொடுக்குறியாடா Broadcast?
Start broadcasting.
சரி ஓகே. ஆ
ஆமாண்டா, ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சிருக்கேன் பேர்.
ஆ
Now broadcasting.
ஏய் என்னடா? ஏய் shit.
The enemy wounded a ghost.
எப்படி என்னாச்சு பாலாஜிக்கு?
ஏய் ப்ராட்காஸ்ட் ஆகலடா, திருப்பி அப்கமிங் தான் இருக்கு. ஏதோ செட்டிங் தப்பா இருக்கா?
சரி, எவனாச்சும் பண்ணுங்க.
நான் பண்றேன்.
இரு இரு, உள்ள போயிடாது. அந்த அந்த சர்க்கிள்குள்ள போயிடாத.
ஏன்
போயிட்டா அடுத்த ஆளுங்க வந்துடுவாங்க. ஃபர்ஸ்ட் ப்ராட்காஸ்ட் பண்ணோம்.
இந்த ரெக்கார்டிங்கை நான் ஸ்டாப் பண்ணிட்டா அடுத்த ரெக்கார்டிங்கில் போடலாம்.
Ghost of Tsushima ஏன்டா அது பாட்டுக்கு ஆகட்டும்டா.
ம் ம் சரி.
Ghost of Tsushima legend.
நீ ரெக்கார்ட் பண்றல்ல பாலாஜி?
ம் ம்.
நான் முன்னாடி கஷ்டப்பட்டு குதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதான் அவன் ஸ்டாப் பண்ணலாமான்னு கேட்டான்.
ஏய் இருடா இருடா இருடா, வருதுடா. இப்போதான் போட்டியோ?
ப்ராட்காஸ்டா
ப்ராட்காஸ்ட் போட்டியா?
என்னாச்சு?
நீ தான் குதி துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கிறான் பிரகதீஷ்.
ஓ வந்துருச்சா? அப்போ
வந்துருச்சுடா வந்துருச்சுடா.
அப்ப சும்மா ராவி
ஆ வா போகலாம்.
ம். அதுக்கு முன்னாடி ஒரு பாட்காஸ்ட் இருக்கு, அதை நான் டெலீட் பண்ணிடுறேன்.
ப்ராட்காஸ்ட்.
ஓ, நீ 3 வாட்டி ட்ரை பண்ணி மூணாவது வாட்டி வந்திருக்கடா பிரகதீஷ்.
ஓ 3 வாட்டியுமே வந்திருக்கு, மறுபடியும் தெரியல.
லெஜண்ட்ஸ் கனெக்டிவிட்டியை 100 வாட்டி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்திருக்கு.
ம்.
என்னடா ஆச்சு, ஏன் இப்படி இருக்கு?
ஸ்டேபிள்.
ஓகே, எனக்கு ஆரோஸ்லாம் வேணும்.
இதோட டஃப்பாக எதுனா இருக்கா லெவலு?
The enemy refused.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வரும், இதுக்கப்புறம் வரும்டா டஃப்பா.
ஆஹா இப்போ பார், கரடி கரடி வந்து கரடி வந்து காரி துப்பம் பாரு.
காரி துப்போம்.
அப்படியா வரானுங்க.
ஃபார்ம் தானே வராங்க, எங்கே வராங்க? ஸ்டேபிளா
The
அவி?
அடா பாவி, நான் பிளாக்கே பண்ணலடா.
ghost sat on the verge of death.
ஓ, அதனாலயா?
ஆ
நான் ஸ்டேபிள் போயிட்டு இருக்கேன்.
ஐயோ, it was purely unintentional.
Ah
A stable போயிடுங்கடா, இங்கே இங்கே சண்டை போடாதீங்க.
ஆ
ஐயோ வில்லா.
நம்ம என்னைக்குடா கரெக்டா பண்ணி
போடுறா. ஓ, அவனுங்க வெடிக்கிறானுங்களா? நீ போடலையாடா அப்போ?
நான் தான்டா போட்டேன். வில்லா வில்லா வில்லா.
சரி வா வில்.
இங்க இருக்கானுங்களேடா.
நீ இங்க தானே போடுறா, நாங்க வில்லா போறோம்.
ஐயோ நான்
பிரிச்சு பேசுற அவ்வளவுதான்.
ஏய் போட்டாங்கடா, என்ன
அடா
The enemy's concentrated must
காப்பாத்துடா. வா, எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
என்ன நீ என்ன ரோல்? நீ
ஆ நானா இதுடா.
சீனியர் கன்சல்டன்ட்னு சொல்லாத.
சரி காப்பாத்து காப்பாத்து.
ஐயோ அசிங்கமா போச்சே.
என்ன சொல்ற நீ? இரு
the enemy
Senior consultant
இருடா வரேன். அபி நீ பாத்துக்க.
C1 job level.
ஏய் அபி நீ பாக்கலையா?
ஆ
இரு அப்ப நான் பாத்துக்கிறேன்.
நான் போறேன்டா, நான் போறேன்டா.
சரிடா சரிடா சரிடா.
The ghost's defense.
இங்கதான்டா இதெல்லாம் ஹோல்டு பண்ணணும்னு நினைக்கிறேன். எது போச்சு?
சரி எனக்கு காப்பாத்திட்டு ஹோல்டு பண்ணு. என்னடா இவ்வளோ வீக்கா இருக்க? Shit, please help me. ஏய் ஃபார்ம் வேற போகுது.
இவனை நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஃபார்ம் ஃபார்ம்.
இல்ல கேம் முடிஞ்சிருச்சு.
என்ன கேட்ட? இதை விட கடினமா. ஏய் ஹண்டராடா நீ? டேய்
டேய் டேய் டேய்
யாரு
பொண்ணாடா நீ? அவன் தான் ஹண்டர் எடுத்துட்டு
டேய் டேய் டேய், ஒரு தப்பு நடந்து போச்சு. லைவ் வந்து லைவ் ஏடா தெரியாம டெலிட் பண்ணிட்டேன். திருப்பி லைவ் வாடா, திருப்பி திருப்பி லைவ் வா.
சூப்பர்.
ஆனா
எனக்கு
நீ எதுக்கு
ரெக்கார்ட்.
தெரிஞ்சு இல்ல இல்ல இது அந்த ஒரு படத்துல கதவு திறக்க திறக்க பண்ணுவான் தெரியுமா, இந்த பக்கம் திறக்க மாதிரி க்ளோஸ் பண்றமா, லைவ் போடும் போதெல்லாம் நீ போய் டெலிட் பண்ணிட்டு இருந்திருக்க.
இவங்கள?
சரி சரி, நான் இதை ஆனால் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, அதனால அப்படியே இந்த ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணி நீ லைவை ஸ்டார்ட் பண்ணு.
Listen to these tales.
அவன் லைவ் ஸ்டார்ட் பண்ணதுக்கும் ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணு.
ஜீரோ. ஏய் லைவ்ல இருக்குடா. 0 0 வாட்சிங் 5 minutes போயிட்டு தானே இருக்கு.
அப்படியா?
ஸ்டாப் பாட்காஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பண்ணவா இல்ல எப்படி?
வேணா.
நீங்க யாருன்னா யூடியூப்ல வெரிஃபை பண்ணுங்க.
சரி பண்ணு பண்ணு. இவன் என்ன பண்ணி வச்சான்னு தெரில, பண்ணு.
ஆமாண்டா லைவ்ல இல்லடா.